சாமியே சரணமையப்பா. ஆரம்பிச்சு வைங்க சாமி. ஆ டேய் ஓடிடுறா இருந்துச்சு. டே எந்திச்சு ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஆ தெரிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு. டக்குன்னு தலை ஓடி ஒரு சைக்கிள் பயமுத்திட்டு போயிட்டாருப்பா சாமி. நல்லா கேமரா ஆன் பண்ணா டக்குன்னு பயமுத்திட்டு போயிட்டார். ஆ
பழைய மாடலா புதுசாண்ணா இது?
என்ன ப்ரோ
நானும் இதே தான் வச்சிருக்கேன். அதுக்கு இதே வண்டி தான் வச்சிருக்கேன்.
இதே?
இது எப்படி இந்த ஒன் ஃபிஃப்டி அதுவா இது?
ஓகே ப்ரோ, இது தௌசண்ட் ப்ரோ, தௌசண்ட்.
அதான் நான் கேட்குறேன். எனக்கு தௌசண்டா?
இது ஜிக்ஸரு, ஜிக்ஸர்லேயே இது பெருசு. நீங்கள் வச்சுக்கிறது வந்து நம்ம நார்மலாக எவ்ரிடே யூஸ் பண்ணுறது.
நார்மலா அதுதான்.
அது ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அதே அதே ஸ்கீம் தான் வரும். அது இப்போ ஸ்கூட்டர்லேயே விட்டாங்க இந்த கலரை. இது ரொம்ப ரேரு, பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வண்டி.
ஜிக்ஸர் தான்.
வரும் ப்ரோ, பதினஞ்சுலேருந்து இருபது இருபது வரைக்கும் வரும் ப்ரோ. நம்மளோட குட்டி ஜிக்ஸர் மூடி போச்சு. இப்போ கிளைமேட் கொஞ்சம் பரவாயில்ல. மார்னிங்னால ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃபாக் கம்மியாக இருக்குது. ஆ வீடியோ வீடியோ எடுக்கலாம். ஆ
பழைய மாடலா புதுசாண்ணா இது?
என்ன ப்ரோ
நானும் இதே தான் வச்சிருக்கேன். அதுக்கு இதே வண்டி தான் வச்சிருக்கேன்.
இதே?
இது எப்படி இந்த ஒன் ஃபிஃப்டி அதுவா இது?
ஓகே ப்ரோ, இது தௌசண்ட் ப்ரோ, தௌசண்ட்.
அதான் நான் கேட்குறேன். எனக்கு தௌசண்டா?
இது ஜிக்ஸரு, ஜிக்ஸர்லேயே இது பெருசு. நீங்கள் வச்சுக்கிறது வந்து நம்ம நார்மலாக எவ்ரிடே யூஸ் பண்ணுறது.
நார்மலா அதுதான்.
அது ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அதே அதே ஸ்கீம் தான் வரும். அது இப்போ ஸ்கூட்டர்லேயே விட்டாங்க இந்த கலரை.
இது ரொம்ப ரேரு, பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வண்டி.
ஜிக்ஸர் தான்.
வரும் ப்ரோ, பதினஞ்சுலேருந்து இருபது இருபது வரைக்கும் வரும் ப்ரோ.
ஆ வீடியோ ஷேர் பண்ணி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு வீடியோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுக்கு நான் எடுக்கிறேன். நான் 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 கொஞ்சம் வெறுத்தேன்.
இது வந்து காமெடி என்ன தெரியுங்களாங்க ப்ரோ? இதுல இந்த பங்க்ல தான் நின்றுருக்காரு, நம்மால் போயிட்டு சேவரா.
இல்லை ப்ரோ, எனக்கு கண்டென்ட் தரேன்.
இது முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டு போயிருக்க வேண்டியதுதானே.
சாமி முறுக்குதுன்னு சொல்லி கண்டென்ட் போ.
சாமி சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. ஆரம்பிச்சு வைங்க சாமி. ஆ டேய் ஓடிடுறா இருந்துச்சு, டே எந்திச்சு ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஆ தெரிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு. ஓகே சூப்பர் சாமி, நன்றி.
என்ன ஒரு அதிகபட்சம் ஒரு முந்நூறு போகுமாண்ணா?
ஆ முந்நூறு தான் எல்லா வண்டியும், முந்நூறு ஆயிரம் சிசியெல்லாம் முந்நூறு தான் மேக்ஸிமம்.
எந்த ஊர்ல இருந்துண்ணா வருது?
சேலம் தான் எல்லாமே, சேலம் தான்.
எல்லாமே சேலம்.
ஆ
அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி.
அவர் இங்கே, அவர் எப்பயுமே சேலம் தான், இங்கே தான் இருப்பார். அடிக்கடி ஏற்காடில் பார்த்துருப்பீங்க அவரை. எப்படி கரெக்டாக சாமிக்கெல்லாம் இன்ட்டு உங்கள் ஃபேன் கிளப்பா?
இங்க ஒரு ஃபேன் கிளப் இருக்கு, இங்க நிறைய ஃபேன் கிளப் இருக்கு.
இந்த இந்த இடத்துல ஸ்பாட்டா எப்பயுமே?
இங்க இல்லை, அங்க உட்காந்துக்குவேன். எல்லாம் போட்டோ எடுப்பாங்க நிறைய பேர்.
Okay okay okay.
அப்புறம் ஈவெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கல்ல, இந்த யமஹா சுசுகி அவங்க எல்லாம் வந்துட்டு என்ன பைக் அங்கே நிற்க வச்சு போட்டோ எடுப்பாங்க.
அந்த கிளப்பு மாதிரி வந்துட்டு இருப்பாங்களா?
அவங்க கூட கூட்டிட்டு போவாங்க, என்ன கூட்டிட்டு போய் போட்டோ எடுப்பாங்க.
ம் ம் சூப்பர் சூப்பர்.